சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொரிந்துக்கு எழுதின முதலாம் நிருபத்தை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆஹ் நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு பைபிள் ஸ்டடியோ இல்லை நான் வந்து ஒரு கை ஒரு தேர்ந்த வேத பாதகரோ கிடையாது. என்ன நான் வந்து மற்றவர்களைப் போல வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சின்ன விசுவாசி தான். எனக்கு என் கண்களுக்கு தேவன் காட்டின சில காரியங்களை என்னை போல வளர்ந்து வருகிற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நான் இந்த காரியத்தை வெளிப்படுத்த கர்த்தர் எனக்கு வந்து ஒரு உணர்வை கொடுத்தார். ரொம்ப ஆழமா இருக்குமானா எனக்கு தெரியல, எனக்கு தேவன் கற்றுக் கொடுக்கறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஆஹ் இருபத்தி நான்காவது வசனம், ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். அப்போ உலக பலன் கிடையாது, உலக ஞானம் கிடையாது. இப்ப ஏன் எனக்கு உங்களுக்கு எல்லாம் வந்து இந்த உபதேசம் வந்து அவ்வளவு அருமையா இருக்கு? இந்த வார்த்தையை வாசிக்கும் போதெல்லாம் நமக்கு எப்படி பலன் கிடைக்குதுன்னா, நம்ம இந்த உலக ஞானத்தை கொண்டு தேவன் கிட்ட வந்தவங்க கிடையாது. இந்த உலக ஞானத்தை வைத்து தேவனை பார்க்கிறவர்கள் கிடையாது. நம்ம அந்த விசுவாசத்தை கொண்டு இந்த பைத்தியமாக தோன்றுகிற இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவன் நமக்கு ஏன் இந்த கிருபையை கொடுத்தார்னா, நம்ம எல்லாருமே அழைக்கப்பட்டவர்கள். We all are called. Pastors மட்டும் அழைக்கப்பட்டவங்க இல்ல, மிஷினரி ஊழியங்களுக்கு போறவங்க மட்டும் அழைக்கப்பட்டவங்க இல்ல, ஆஹ் தீர்க்க தரிசனம் சொன்னவங்க மட்டும் அழைக்கப்பட்டவங்க இல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு எனக்காகத்தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார், அவர் சிந்தின இரத்தத்தால தான் நான் மன்னிக்கப்பட்டேன்னு விசுவசிக்கிற ஒவ்வொருவருமே தேவனால அழைக்கப்பட்டவர்கள் இந்த வசனத்துல. ஏன்னா இந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள வந்ததற்கு காரணமே என்னன்னா நம்ம அழைக்கப்பட்டவர்கள்ங்கிறதுனாலதான். இருபத்தைந்தாவது, இந்தப்படி தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷனுடைய ஞானத்திலும் அதிக ஞானமாய் இருக்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷனுடைய பலத்திலும் அதிக பலன் உள்ளதாய் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துலயும் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார், ஞானத்தை குறித்தும் பலத்தை குறித்தும். ஏன்னா இந்த இந்த சம்பந்தமான தர்க்கங்கள் அந்த கொரிந்து சபையில இருக்கிறதுனால தேவன் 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 வந்து பலவீனமானவராக இருந்தாலும் நம்மளுடைய பலத்தின் மேல அவர் பலன் வந்து பெரியதாகத்தான் இருக்கும். ஒருவேளை தேவன் ஞானம் குறைந்தவராக இருக்கிறாருன்னு உலகத்துல இருக்கிறவங்க நினைச்சாலும் மனுஷங்க ஞானத்தை விட பெரிய ஞானம் தான் அவருக்கு இருக்குன்ட்டு இந்த உலக மனிதர்களுக்கு ஏற்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லுகிறார். அதனால தேவன் பலவீனரோ ஞானம் குறைந்தவரோ இல்ல, இந்த உலக மனிதர்களை வார்த்தையால் அவர் வந்து சொல்லுகிறார். அப்புறம் தான் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இது நம்ம ரொம்ப நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வசனம். எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. அப்படிதானே? சயின்டிஸ்ட்னு சில பேரை சொல்லலாம். ஐஐடியில படிக்கிறவங்கெல்லாம் அப்படி பிரெயின் பிரெயினிஸ் அவ்வளவு ஞானம் மிக்கவங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து ஆம், ஜிப்மரு, சில சில காரியங்களை சில கல்லூரிகள்ல படிக்கிறவங்க, சில இன்ஸ்டியூட்ல படிக்கிறவங்களெல்லாம் பார்த்து நம்ம நினைப்போம், அவங்கெல்லாம் ரொ- ரொம்ப பிரெயின் பவர் ரொம்ப ஜாஸ்தி, அவங்க நல்ல படிப்பாளிகள், படிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தேவன் என்ன சொல்லுகிறாரு என்னன்னா, உலகத்துல இப்படி ஞானம் மிக்கவர்கள், வல்லவர்கள் இதெல்லாம் ரொம்ப பேர் இல்லை, ஓரளவுக்கு ந- இருக்கிறாங்க. ஆனா தேவன் யாரை பயன்படுத்துறாருன்னா அப்படிப்பட்டவங்களை பயன்படுத்தல. இந்த கொஞ்ச கூட்டமாக இருக்கிற ஞானமிக்கவர்களை பயன்படுத்தல, அதிக கூட்டமாக இருக்கிற ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். இப்ப ஞானிகள்னா எதுல ஞானம் மிக்கவங்க? அவங்க உலக ஞானத்துல ரொம்ப கை தேர்ந்தவங்க. நாசாவுக்கு நாசால இருந்து ஆஹ், மூணுக்கு இல்ல வே- வேற ஏதோ ஒரு பிளானட்டுக்கு சேட்டலைட் அனுப்ப முடியும். ஆனா கிறிஸ்துவை பற்றின உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது அந்த ஞானத்தை வந்து தேவன் வந்து குறை கூறவோ இல்ல நாம கிறிஸ்தவர்கள் அவர்களை வந்து அற்பமா நினைக்கவோ இந்த வார்த்தையை தேவன் சொல்லல. ஏன் சொல்றாரு அப்படின்னா, உலக ஞானமானது தேவனை அறிந்து கொள்ள ரொம்ப தடையாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் ஃபெய்த்தா நாலேஜா அப்படின்னா, ஆஹ் ஃபெய்த்துக்கு எப்போதுமே ஆப்போசிட்டா இருக்கிறது தான் அந்த நாலேஜ். அதனாலதான் தேவன் சொல்லுகிறாரு ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி. ஏன்னா இந்த ஞானத்தை கொண்டு ஒருவரை ரட்சிக்கவே முடியாது. என்னால ஸ்பேஸுக்கு ராக்கெட் அனுப்ப முடியுமே தவிர ஒரு பாவியாகிய ஒரு மனுஷனை என்னால ரட்சிக்க முடியாது. என்னால பெரிய கை தேர்ந்த ஒரு மாளிகையை கட்டி எழுப்ப முடியுமே ஒழிய இடிந்து போன ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப என்னால முடியாது. ஒரு ஞானியால செய்யக்கூடிய ஒரு பெரிய காரியத்தை ஒரு மனுஷனுக்கு அவனால செய்ய முடியாது. ஆனா அற்பமாக எண்ணப்படுகிற, பைத்தியங்களாக எண்ணப்படுகிற மனுஷர்களை கொண்டு தேவனால செய்ய முடியும். ஆஹ் பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். நீங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் எடுத்துக்கோங்க, ஞானம் நிறைந்த, வல்லமை மிக்க, அஹ், பலன் நிறைந்தவர்களை தேவன் தேர்ந்தெடுக்கிறாரா? பலவீனமானவர்களை, அற்பமானவர்களை, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்களை தேவன் தேர்ந்தெடுக்கிறாரா அப்படின்னா, ஒதுக்கப்பட்டவர்களை, அற்பமானவர்களை தேவன் தேர்ந்தெடுக்கு அந்த முழு குடும்பத்தையும் ரட்சிக்க அவர்களை தேவன் பயன்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க எந்த ஊழியரை எடுத்துக்கோங்க, அவங்க வந்து அவங்க குடும்பத்துல பெருசா மதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க குடும்பத்துக்கும் அவங்க வெளிச்சமா மாறி உலகத்துல இருக்கிற நிறைய பேருக்கும் அவங்க வெளிச்சமா மாறி இருப்பாங்க. ஏன்னா தேவன் அப்படித்தான் பலவீனர்களை, ஞானம் இல்லாதவர்களை, தன்னை விசுவாசிக்கிறவர்களை அவர் தேர்ந்து கொண்டு அவர்களை உ-, உயர்த்துகிறவராக இருக்கிறார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகள், இவங்கெல்லாம் இவெல்லாம் ரட்சிக்கப்படுவானா அப்படின்னு நம்ம சில பேரை நினைக்கிறோம்ல, அவங்களை கொண்டே நம் முன்பாகவே தேவன் நிறைய அற்புதங்களை செய்வார். நாமெல்லாம் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டோம். ஆனாலும் நமக்குள்ள ஒரு மேன்மை, ஒரு மேட்டிமை இருக்கு தெரியுமா? நான்லாம் பாவியா இருந்தேன், ஆனா அவன் அளவுக்கு நான் பாவம் செய்யல, அவங்க அளவுக்கு வந்து நான் கர்த்தருக்கு விரோதமா நடந்துக்கல, நான்லாம் ஏதோ சர்ச்சுக்கெல்லாம் போவேன், நான் வந்து தவறு செய்ய பயப்படுவேன், அதனால தேவன் வந்து என்னை வந்து உயர்த்தி வச்சிருக்கிறாருன்னு நம்ம நினைப்போம். ஆனா எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லாம ரொம்ப மோசமா இருக்கிற அவ்வளவு தூரம் பாவம் செய்த ஒருத்தரை தேவனால பயன்படுத்த முடியும். இந்த சமாரிய ஸ்திரியை பாருங்க, அந்த மகள் யாரும் இல்லாத ஒரு நேரத்துல வந்து குடத்துல தண்ணி எடுக்க வாரா. அவளை கொண்டு ஒரு கிராமத்தையே ரட்சித்துட்டார். ஆனா அந்த கிராமத்துல உண்மையா பரிசுத்தமா வாழ்ந்த எத்தனை பேர் இருப்பாங்க. ஆனா அவங்களை காட்டிலும் அற்பமாக எல்லாராலும் இழிவாக நினைக்கப்பட்ட ஒருத்தரை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்கிறார். அப்புறம் அப்புறம் உம் அற்பமா எண்ணப்பட்டவைகளும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொள்கிறார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டக்கூடாது. நீங்க உலக ஞானத்தை மட்டும் நினைக்காதீங்க. எனக்கு வேதத்துல எல்லாமே தெரியும். பழைய ஏற்பாட்டுல ஏசாயா பகுதி டாப் டு பாட்டம் எனக்கு தெரியும். வெளிப்படுத்தினல் விசேஷம், ஒவ்வொரு மிருகமும் எப்படி, அதன் கொம்புகள் எப்படி, அதன் செயல்கள் எப்படி, எனக்கு அவ்வளவு டீட்டெயிலா தெரியும். இப்படி வேதத்தை குறித்து நாம் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ள வளர்ந்து இந்த ஞானத்தை வைத்திருக்கிறேன்னு சொல்லுகிற நம்மளையே கூட தேவன் வந்து வெட்கப்படுத்துவாராம். நாம் நம்மளுக்கு இந்த வேதத்தை குறித்ததான பெருமை இருக்குமானால், நம்மளை இந்த வேதத்தை குறித்து ஞானமே இல்லாத அற்பமானவ அற்பமானவர்களை கொண்டு தேவன் நம்மளையே வெட்கப்படுத்துவார்னு இதை சொல்றாரு. மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக, அதாவது மாம்சமானவன் தான் சொல்லியிருக்கு, தேவனை அறியாதவன்னு சொல்லல. ரட்சிக்கப்பட்டவங்களும் மாம்சமானவங்க தான். தேவனை ஏற்றுக்கொண்டு விசுவசித்து இந்த உலகத்துல வாழுகிறவங்களும் மாம்சமானவங்க தான். உலக ஞானத்தை கொண்டு மட்டுமல்ல, வேத ஞானத்தை கொண்டும் பிறரை அற்பமாக நினைக்கிற யாரையும் தேவன் பெருமை பாராட்ட விடவே மாட்டாராம். ஒருத்தருக்குள்ள பெருமை வந்துடுச்சுன்னா அதே சபையில இருக்கிற அற்பமான ஒரு வசனத்தை கூட ஒழுங்கா சொல்ல முடியாத ஒருத்தரை தேவன் உயர்த்திடுவார். அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுவானாக. என்னுடைய பலனே என் தேவன் தான், எனக்கு இருக்கிற எல்லாமே என் தேவன் தான், எனக்கு இந்த குடும்பத்தை கொடுத்தது என் தேவன் தான், எனக்கு இந்த சபையை கொடுத்தது என் தேவன் தான். எல்லாவற்றிலும் தேன்மை தேவனை மேன்மை பாராட்டுகிற ஒருத்தனை தேவன் உயர்த்துகிறவராக இருக்கிறார். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். நாலு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் என்ன யாரு? இயேசு கிறிஸ்துவே தேவனால் நமக்கு ஞானமாக, நீதியாக, பரிசுத்தமாக, மீட்புமாக தேவன் நம்மளை இயேசு கிறிஸ்துவை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறாராம். அப்போ இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இந்த உபதேசத்தை கொண்டு அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஞானமிக்கவர்களாக மாற்றுகிறார், நீதிமானாக மாற்றுகிறார், பரிசுத்தமுள்ளவராக மாற்றுகிறார், அவர்களுக்கு மீட்பை அளிக்கிறார். அப்போ நம்மள நாம ஞானத்துல குறைவுள்ளவர்களாக இருப்போமானால் அதனாலதான் எங் என்கிட்ட கேளு. நீதி, நீதி நியாயத்துல நம்மளால நிலை நிற்க முடியலன்னா என்கிட்ட கேளு, பரிசுத்தத்துல நிலை நிற்க முடியலன்னா என்கிட்ட கேளுன்னு தேவன் சொல்லுகிறார். ஏன்னா இந்த இயேசு கிறிஸ்துவை கொண்டு நமக்கு ரட்சிப்பை அளித்த தேவன் அதே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு ஞானத்தையும் நீதியும் பரிசுத்தத்தையும் மீட்பையும் அளிக்க கிருபை உள்ளவராக இருக்கிறார். இந்த ஒரு அதிகாரத்தை நம்ம வந்து இன்னைக்கு, அதாவது இது வந்து ஃபர்ஸ்ட் சாப்டருடைய எண்டிங். நீங்க நீங்க தொடர்ந்து வாசிங்க. ரொம்ப அருமையான ஒரு வேத பகுதி. நீங்க நீங்க இந்த ஒரு இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரையும் நீங்க வந்து கர்த்தர் சமூகத்துல ஜெபத்தோட வாசிச்சு பாருங்க. மேபி எனக்கு வெளிப்படுத்தின இந்த காரியத்தை தாண்டி உங்களுக்கு இன்னும் ஆழமான இன்னும் அற்புதமான நிறைய காரியங்களை தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்தலாம். இந்த தேனிலும் இனிமையான வேதத்தை வாசிப்போம். இந்த வேதத்துலதான் எல்லாமே இருக்கு. இந்த வேதம் எப்படி தேனா இருக்குமோ, இந்த தேனை நாம் பிறரை பிறரை கசப்பாக்கும்படியாக பயன்படுத்தினால் இதே மாம்சமான நம்மை தாழ்த்தவும் தேவன் தயங்க மாட்டாருங்கிறத எச்சரிப்பையும் இதே வேத வார்த்தை தான் நமக்கு கொடுக்குது. நம்ம எப்படி வாழணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி செயல்படணும், எல்லாமே இந்த வேதத்துல கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆழமாக நிதானமாக கர்த்தருடைய வெளிச்சத்துல இதை வாசிப்போமானால் இதற்குள்ள இருந்து அவ்வளவு உண்மையான நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டு நம்மளை நம்ம சீர்படுத்தி கொள்ள ரொம்ப பிரயோஜனமா இருக்கிறது இந்த வேத வார்த்தைகள். கர்த்தரின் வெளிச்சத்துல வாசிப்போம், தர்க்கங்களுக்காக வாசிக்காதபடி நம்மளை காத்துக்கொள்வோம். நம்ம தொடர்ந்து கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரத்தை நாளைக்கு பார்க்கலாம். God bless you.